ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அந்த நாளில் ஆண்டவர் உங்களோடு பேசி கர்த்தர் உங்களை பலப்படுத்தி கர்த்தர் உங்களை வழிநடத்துவாராக. எப்படிங்க இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்குதா? தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். நிச்சயமாக அற்புத அடையாளங்களை கர்த்தர் செய்து முடிப்பார். அது மட்டும் இல்லைங்க, இந்த வருகிற சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாட்கள் விசேஷித்த கூட்டம் இருக்கிறது. ஊட்டியிலிருந்து அன்பு ஊழியக்காரர் எட்வர்ட் எட்வர்ட் அவர்கள் வருகிறார்கள். கர்த்தர் நல்லா அவரை பயன்படுத்துகிற பயன்படுத்தி கொண்டிருக்கிற பல தேசங்களுக்கு கர்த்தர் கண்டு கர்த்தர் கொண்டு போய் கொண்டிருக்கிறார். தயவுசெய்து மறந்துடாதீங்க. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி அந்த கூட்டத்தில் வந்து கலந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சரி, இன்னைக்கு ஒரு வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் எழுபத்தி ஐந்தாவது சங்கீதம் பத்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். துன்மார்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். அல்லேலூயா. உங்க துன் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற துன்மார்கருடைய கொம்புகளை எல்லாம் கர்த்தர் வெட்டி போடுவார். நீதிமான்களுடைய கொம்புகளையோ கர்த்தர் உயர்த்துவார், உயர்த்துவார். உங்களுக்கு விரோதமாக யாருங்க துன்மார்க்கமான காரியம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க கொம்பை கர்த்தர் வெட்டுவார், அவங்களை இல்லாமல் பண்ணுவார். நீதிமானாக இருக்கிற உங்களுடைய கொம்பை கர்த்தர் உயர்த்துவார். நீங்கள் நீதிமானாக இருங்க, உங்கள் கொம்பை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். துன்மார்கனுடைய கொம்பு கண்டிப்பாக வெட்டப்படும். துன்மார்க்கன் தன் துன்மார்க்கத்தினால சாவான். பட்டயத்தை எடுக்கிறோம், பட்டயத்தினால சாவான்னு பைபிள் சொல்லுது. துன்மார்கனுடைய கொம்பை கர்த்தர் வெட்டி போடுவார். ஆண்டவர் சொல்றார், நான் வெட்டி போடுவேன், நான் வெட்டி போடுவேன்னு கர்த்தர் சொல்றார். நீதிமான்களுடைய கொம்போ உயர்த்தப்படும். உங்களுடைய கொம்பை கர்த்தர் உயர்த்துவாருங்க. உங்கள் கொம்பை கண்டிப்பாக உயர்த்துவாருங்க. தைரியமா இருங்க, நீதிமான நடந்து கொள்ளுங்க. கர்த்தர் நிச்சயமா அற்புதத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தும். இந்த பிள்ளைகளுடைய கொம்பு உயர்த்தப்படுவதாக. ஆண்டவரே, இவருடைய பெயரை கர்த்தர் உயர்த்துவீராக. துன்மார்கனுடைய கொம்பு வெட்டப்படுவதாக. ஷாதா ரபாலாதியா ரகாலாமா. கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும், இவருடைய கொம்பு உயர்த்தப்படட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும். தேவனே, நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் நடத்துங்க சுவாமி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, மூடி மறைங்க. உங்க நாம மையப்படட்டும். கர்த்தர் நடத்தும், அற்புதங்களை செய்யும். தேவ கரம் வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்க கொம்பை உயர்த்துவார். தைரியமா இருங்க. ஆமென், ஆமென்.